பேச தேவையில்ல. வேர்ல்டுல ஃப்ளைட் ஆப்ரேட் ஆகிற டைம்ல ஃப்ளைட்ல உங்களுக்கு லிக்விட் கொண்டு போக இயலாது. ஏன்னா அது பேன். நீங்க கொண்டு போக போல லிக்விட் உங்க கையில இருந்து ஹேண்ட் லக்கேஜ்ல எடுத்துருவாங்க. பேக்கேஜ்ல கூட லிக்விட் இருக்குதான்னு கேட்பாங்க. ஆனா முழு வேர்ல்டுக்கும் ஒரு லிக்விட் சப்ளை பண்ணப்படுவது ஃபிளைட்ல தனியான இடம் கொடுக்கப்பட்டு ஜம்ஜம். வேர்ல்ட்ல இதுவரைக்கும் ஜம்ஜம் எக்ஸ்பயர்ட் டேட் உள்ள எல்லா லிக்விடும் நீங்க பாப்பீங்க. High class mineral water Sri Lanka tubewell எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 லேண்ட் இதெல்லாம் வேர்ல்ட்ல. அப்படிப்பட்ட வாட்டர் அதுக்கு 2 இயர்ஸ் மேக்சிமம் கொண்டு போனா கூட இது. ஆனா அது சீல்டு. சீலை உடைச்சிட்டீங்கண்டா அதெல்லாம் காலமா நிக்காது. நீங்க சீல் பண்ணினாலும் சீல் பண்ணாட்டியும் more than 10-20 years no expired date இல்லாத ஒரு தண்ணி உங்க வீட்டுக்குள்ள நீங்க பாக்குறீங்களா? மா ஜம்ஜம். அதே போன்று ஹரத்துல இருந்து இன்றைக்கு ஃபுல்லா டெக்னாலஜி வளர்ந்துட்டு சோ சவுதி கவர்மெண்ட் அதை எடுத்து பார்க்கறாங்க. இது ஒரு 25 ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ்க்குள்ளதான். அது வரைக்கும் தண்ணி 15 இயர்ஸ் தான் தண்ணி எடுத்து தோல்ல வச்சுட்டு போனோம். இப்ப சவுதி சொல்லுது இந்த தண்ணி முடியாது. ஏனென்றால் அதுக்கு தனியே ஒரு பெரிய ஒரு இடம் வச்சு தண்ணி எப்படி எப்படி உங்களோட ப்ரெஷர் கூடுமோ ப்ரெஷர் குறையுமோ, தண்ணி இப்ப எவ்வளவு லிட்டர் உண்டாகுது எவ்வளவு இதாகுதுன்ற எல்லாம் மெஷினரி பண்ணி ஃபுல்லி பாட்டில் பண்ணப்பட்டு அந்த அவ்வளவு பாட்டில்ஸும் ஏர்போர்ட்டுக்கு டிரெக்ட் அனுப்பி வைக்கிற அளவுக்கு. இன்றைக்கு ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி போனவங்களுக்கு தெரியும், தோல்ல சுமந்துட்டு தண்ணியை கொண்டாந்து ரூம்ல வச்சு அதை கொண்டு போய் ஏர்போர்ட்டுக்கு போனோம். இப்ப கவர்மெண்ட் சொல்லுது அவ்வளவு தண்ணி அப்பா ஸ்டாப். அதாவது நீங்க இந்த பள்ளிக்கு ஏதாவது போட்டுறீங்கன்னா ஒரு கெலனை போட்டு வச்சு, அதாவது ஒரு டேங்க் போட்டு வச்சிருக்கீங்களா, ஸ்டாப் போடுவாங்க. ஸ்டாப் அதாவது என்ன செய்வாங்க, ஆட்டோ சுவிட்ச் போட்டிருப்பாங்க. மோட்டர் லைனை ஆன் பண்ணிட்டோம்னா அதே ஃபில் ஆயிட்டுன்னு வைங்க, ஆட்டோ சுவிட்ச் தண்ணி நின்றும், தண்ணி நிறையாது. ஹரத்துல கோவிட் வந்து நீங்க பாத்தீங்க, தண்ணி அப்படிதான் நின்றுச்சு. கோவிடுக்கு பிறகு மக்கள் அலமோதினாங்க, தண்ணி பற்றாக்குறை வரல. அது ஏன்பா கோவிட் சீசன்ல அந்த தண்ணி வந்தா காபத்துல்லா இடிஞ்சு போயிருமே. ஜம்ஜம் என்பது அரபு பதம் அல்ல, ஹாஜர் அம்மா சொன்ன வார்த்தை, அவங்க மொழி அது. அவங்க சொன்னதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ரசூலா சொன்னாங்க, ஜம்ஜம் என்றா ஸ்டாப் ஸ்டாப், நில்லு நில்லு, தேவைக்கு மட்டுமே வான்னு சொன்னாங்க. இன்றைக்கும் அது தேவைக்கு மட்டுமே வருகிறதுண்டா. இப்ப நான் உங்களுக்கு முபாரக்கை பத்தி பரக்கத்தை பத்தி நிறைய இருக்கிறது. நான்
بسم الله الرحمن الرحيم.